தவறு செய்தது இப்ப நிறைய பேருக்கு ஈஸியா போச்சு தவறு செய்யறதுங்கிறது. பர்டிகுலரா எங்கேஜ்ல என்ன தவறு நடக்கும்? இந்த லவ் பண்றது, கண்டவுடன் காதல் தான். உடனே அதே ஜோலியா போயிட்டு எல்லாத்தையும் மறந்துடுறது, அதை பண்றது, அந்த இது தேவையில்லையே. சரி, அப்படியே இருந்துட்டீங்கப்பா, தப்பே பண்ணிட்டீங்க, எல்லாம் பாடி சார்ஜ் பண்ணிட்டீங்க, எல்லாம் இதா இருக்கு. அப்ப அதை என்ன பண்றீங்கன்னா அதோட விடுறது இல்லை, அடுத்து அடுத்தது போவீங்க, அடுத்த லவ் வந்துடுது, அடுத்த லவ் வருது, இப்படியே வந்துகிட்டே இருக்கு. அப்ப ஒரு நாள் அது ரியலைஸ் ஆகிறப்ப வருத்தம் வந்துடுது. ஐயோ நமக்கு ஏதோ இப்ப அவன் வந்து கேட்டாலும் சரி, இவ வந்து கேட்டாலும் சரி, துரோகம் பண்ணிட்டியா அப்படியா இப்படியா கூட இவங்களுக்கு உடனே வந்து மனசாட்சி அப்பதான் கொஞ்சோண்டு வெளியே வரும், இப்படி இத்தினூண்டு வெளியே வரும். வந்த உடனே அதை எடுத்துக்குவாங்க, நெகட்டிவிட்டி எடுத்துக்கிறது. நீ செஞ்சுட்ட, எல்லா காரியம் முடிஞ்சு போச்சு, அதை எதுக்கு செத்ததை எடுத்து வச்சு நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? போராடவ முடியும்? யாராவது செத்த பணத்தை எடுத்து வச்சு நீ தயவு செய்து எந்திரிச்சு நடமாடணும்னு சொன்னா அது நடக்கிற காரியமா? நீ செஞ்சு முடிஞ்ச காரியமும் செத்த பணத்துக்கு சமானமே. நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அது செத்த பணத்துக்கு சமானம், நல்லது தவிர. புரிஞ்சுதா? அப்ப அந்த செத்த பணத்தை வச்சு எழுதி வச்சுட்டு ஏன் அதுக்கு உயிர் கொடுக்கறீங்க? தேவையில்லையா கண்ணுங்களா? இல்லையா? தேவையே இல்லை. சின்ன வயசுல செய்யறது, தெரியாம செய்யறதெல்லாம் okay, it's all right, it's gone, அவ்வளவுதான், it's gone, forget it. அடுத்து நான் இனிமே இதை நான் செய்ய மாட்டேன், இனிமே நான் வாழ்ந்து காட்டுறேன், இனிமே நான் சாதிக்க பிறந்திருக்கேன். ஒவ்வொரு மனிதனும் சாதிச்சது எவ்வளவுன்னு சொல்லணும். ஒரு குரு இருந்தாரா, அந்த குரு வந்து சாக போறாரு. அப்போ என்னப்பா அப்படின்னு கேக்குறாங்க. சாமி உங்களுக்கு எதாவது இருந்தா சொல்லிருங்க. ஒண்ணுமே இல்லப்பா, இவன் முப்பது வயதில் இறந்து விட்டான் அப்படின்னு போட்டு, ஆனால் கல்லறை மட்டும் அறுபது வயதில் கல்லறையில் கொண்டு வரப்பட்டான் மட்டும் எழுதிருங்கன்னாராம். அது என்ன சாமி புரியலையே நானா? டேய், நான் முப்பது வயசே எல்லாத்தையும் முடிச்சுட்டேன், புரிஞ்சுதா? நான் என்னென்ன படிக்கணுமோ என்னென்ன செய்யணுமோ அதுக்கப்புறம்லாம் படிச்சுட்டேன், எல்லாமே செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் வேஸ்டா பாக்கிட்டேன் என் வாழ்க்கையில. இந்த முப்பது வருஷத்தையும் நான் எதையுமே சாதிக்கல. அதனால முப்பது வயசுல ஞானம் அடைஞ்சு விட்டுட்டேன். அறுபது வயசு வரைக்கும் வாழ்ந்த முப்பது வருஷம் தண்டம். அதனால முப்பது வருஷம் நான் செத்து போயிட்டேன்ட்டேன். அதனால நீங்க வந்து என்ன பண்ணிட்டீங்க, உடனே கல்யாணம் லவ் பண்ணனாலே நீங்க செத்து போயிடல, புரிஞ்சுதா? அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வாழ்க்கையில போய் நான் எப்படி முன்னேறுவேன்னு மட்டும் யோசிங்க. ஓகே.